வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு புள்ளி விவரத்தின் திட்ட விலக்கம் 1.6 எனில் அதன் விலக்க வர்க்க சராசரி பரவற்படி காண்க. 2019 குரூப் 3A எக்ஸாம்லயும் 10th old புக்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. திட்ட விலக்கம் 1.6ன்னு கொடுத்துட்டான், இதுல விலக்க வர்க்க சராசரி கேட்கறான் அப்படின்னா திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ண ஆன்சருங்க. அப்போ 1.6 டைரக்டா நீங்க ஸ்கொயர் பண்ணிட்டா ஆன்சர் வந்துடும். 1.6 ஸ்கொயர் பண்ணா 2.56, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எனக்கு 1.6 ஸ்கொயர் பண்ணவே தெரியாதே அப்படின்னு சொல்றவங்களுக்கும் நான் சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் சொல்ல போறேன். முதல்ல இந்த புள்ளியை நீக்கிடுவோம், 16ன்னு மனசுல வச்சுக்கலாம். சரியா? 16 ஸ்கொயர் பண்ணுங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரியும் சார்ன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணும், மொதல் நம்பர் என்ன இருக்கு பாருங்க, 1ன்னு இருக்கு. 1 ஸ்கொயர் பண்ணுங்க, 1 1 பெருங்க, வேற ஒன்றும் இல்லை. 1 1 பெருக்குனா 0 1 அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த 6 அதே என்னால் பெருகிறேன், 6 6 36, அதை அப்படியே போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருகிறேன். 1 6 6 2 6 12. இந்த 12 இங்க ஒரு ஸ்தானம் விட்டு அப்படியே கூட்டிக்கிறேன் கீழே போட்டு. சரிங்களா? அப்போ 6 5 2 256ன்னு வரும். சரிங்களா? இங்க வந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒரு ஸ்தானம் தள்ளி ஸ்கொயர் பண்ணா நீங்க ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்ப 2.56 தெளிவா வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு சுத்தமா மேக்ஸே வராதவங்க கூட ஒரே செகண்ட்ல ஆன்சர் போட்டுற முடியும். இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில புள்ளியல்ல விலக்க வர்க்க சராசரி தாங்க பார்க்க போறோம். இது 10ஆம் வகுப்பு புதிய புக்கில் இருக்குது, பழைய புக்கில் இருக்குது, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ நான் அந்த விலக்க வர்க்க சராசரினா சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போறேன். சரிங்களா? மொத்தம் 7 கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, மறுக்காம அந்த டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த 7 கேள்வியும் உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். சரிப்பா, முதல்ல நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இந்த வீடியோ எப்படின்னு பார்த்துருவோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போதான் நான் பார்க்குறேன்றவங்க 10வது கிளாஸ் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு தெரியலனா பிளேலிஸ்ட்ல திட்ட விளக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதில் போயிட்டு ஒரே ஒரு வீடியோ தான் இருக்கும், அதை பார்த்துட்டு வாங்க. சார் நான் பார்த்துட்டு சார் அப்படின்னா வாங்க, தெளிவாக புரிஞ்சுக்கலாம். 83வது கேள்விங்க. ஒரு தரவின் திட்ட விலக்கம் 3.6 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளியுடன் 3 வகுக்கும் பொழுது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரியை காண்க. இந்த கேள்வி 10th new புக்ல கொடுத்துருக்கான். சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப ஈஸி.
இது வரைக்கும் அதாவது இந்த விலக்க வர்க்க சராசரி தான் இப்போ நம்ம நடத்துகிறோம். போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். ஒரு திட்ட விலக்கத்தா கூட ஏதாவது ஒரு எண்ணை கூட்டினாலோ கழிச்சாலோ மதிப்பு மாறாதுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? சப்போஸ் பெருக்க சொல்றாங்க அல்லது வகுக்க சொல்றாங்கன்னா நீங்க டைரக்டா திட்ட விலக்கத்தா கூட அந்த எண்ணை வகுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? ஜஸ்ட் ஞாபகப்படுத்திட்டேன். இப்போ என்ன சொல்றான்னா இந்த திட்ட விலக்கம் 3.6ன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு விபரத்தா கூடயும் 3 வகுக்கிறாங்களாம். அப்படி வகுக்கிறாங்கன்னா நீங்க டைரக்டா அந்த திட்ட விலக்கத்தை அந்த 3 வகுத்துக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்படி வகுத்தா 1 3 3 1 3 3 2 3 6, அந்த புள்ளி அப்படியே இருக்கும். அப்போ 1.2 தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய திட்ட விலக்கம். இது போன வீடியோ வரைக்கும் பார்த்தது. கரெக்டா? ஸோ அப்போ 1.2 ஆப்ஷன் ஏவில் இருக்கு, இருக்கட்டும். இப்போ இந்த விலக்க வர்க்க சராசரினா என்னன்னு பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ புதிய திட்ட விலக்கம் நான் 1.2 இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறட்டுமா? இடம் இல்லை. ஸோ அழிச்சிட்டேன். அழிச்சிட்டு இப்போ புதிய திட்ட விலக்கம் 1.2 நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டா விலக்க வர்க்க சராசரி கேட்குறான். நல்லா புரிஞ்சுங்க, இதுல வார்த்தையிலேயே உங்களுக்கு புரியும். இங்க திட்ட விலக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கம் அப்படின்னு சேமா இருக்கா, அடுத்தது வர்க்கம் அப்படின்னு இருக்கு. வர்க்கம்னா என்ன? ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ விளக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் தான். சரிங்களா? அப்ப திட்ட விளக்கம் கொடுத்துட்டு விளக்க வர்க்க சராசரின்னு கேட்டா நீங்க என்ன பண்ணணும்? திட்ட விளக்கத்தோட மதிப்பை ஸ்கொயர் பண்ணணும். அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, விளக்கம்னு இருக்குது, பக்கத்துல வர்க்கம்னு இருக்கு. அப்ப திட்ட விளக்கத்தை ஸ்கொயர் பண்ண சொல்றாங்கோ, அவ்வளவுதான். அடடே, அப்போ 1.2க்கு நீங்க ஸ்கொயர் பண்ணணும். அவ்வளவுதான்ப்பா. தெளிவா புரியுதுங்களா? அவ்வளவுதான். சரிங்களா? ரைட். இப்போ 1.2க்கு ஸ்கொயர் பண்ணணும். எனக்கு தெரியாது சார் அப்படின்றவங்களுக்கு நான் இதை சொல்றேன். எனக்கு தெரியும் சார்ன்றவங்க ஈஸியாக ஆன்சர் வந்துடும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த 1.2 நான் 12ன்னு மனசுல வச்சுக்கிறேன். ஓகேவா? இதுக்கு ஸ்கொயர் பண்ணணும். ஓகேவா? அப்படி ஸ்கொயர் பண்ணணும்னா ஒன்றும் இல்லைங்க. மொத இது லெட்டர் என்ன இருக்கு? 1. அதை அதே என்னால் பெருக்குங்க. ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா 1 தான் வரும். நான் 0 1ன்னு போடுறேன். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் இங்க 2ன்னு இருக்கு. அடுத்த எண் அதே என்னால் பெருக்குங்க. 2 2 4. அந்த 4ன்றது 0 4ன்னு போடணும். எப்பவுமே சிங்கிள் டிஜிட் வந்தா 0 போட்டுங்க முன்னாடி. சரிங்களா? 2 டிஜிட் வந்தா அப்படியே போட்டுக்கலாம். புரியுதா? இது வரைக்கும் புரியுதா? 1 ஒன்னாலே பெருக்கிறேன், 1ன்னு வரும், 0 1ன்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் 2ன்னு இருக்கு. 2 ரெண்டால பெருக்கணும். 2 2 4. ஸோ சிங்கிள் டிஜிட்டா இருக்கு, அதனால 0 4ன்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணா இருக்கிற எல்லா நம்பரும் ஒரு முறை அப்படியே பெருக்கிங்க. ஓ 2 2 2 2 4. இந்த 4 என்ன பண்ணும்? இந்த ஸ்தானம் விட்டு அடுத்த ஸ்தானத்துல போட்டு கூட்டிக்கணும். அவ்வளவுதாங்க.
ரொம்ப ஈஸி, பெருக்க தெரியாதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ என்ன பண்ண, ஒரு நான் அப்படியே எல்லா நம்பரையும் பெருக்கிறேன். 1 2 2ன்னு பெருக்குனா 4ன்னு வரும். அந்த 4 இங்கே இந்த ஒரு ஸ்தானம் விட்டு அடுத்த ஸ்தானத்தில் கீழே வச்சு கூட்டிக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ கூட்டுங்க, 4 4 1 144. அந்த 0 விட்டுருங்க, லாஸ்டாக இருக்கிறது 144ன்னு ஆன்சர் வரும். அதாவது 12 ஸ்கொயர் பண்ணா 144. 12 144 தெரியுன்றவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன். 99 வரைக்கும் இந்த ஷார்ட்கட் யூஸ் ஆகும். 10ல இருந்து 99 வரைக்கும் ஸ்கொயர் பண்றதுக்கு இந்த ஒரு ஷார்ட்கட்டே போதுங்க. ஓகேவா, புரியுதுங்களா? இப்போ இங்க ஒரு ஸ்தானம் தள்ளி, அதாவது 1.2ன்னு சொல்லியிருந்தான். இதுக்கு நீங்க ஸ்கொயர் பண்றதால ஆன்சர் என்ன ஆன்சர் உங்களுக்கு வருதோ 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். இங்க ஒரு ஸ்தானம் இருந்தா இன்னொரு ஸ்தானம் எக்ஸ்ட்ரா, ஓகேவா? ஸோ இன்னொரு ஸ்தானம் தள்ளி இங்க புள்ளி வச்சுக்கணும். ஓகேங்களா, புரியுதுங்களா? அப்போ 1.44 ஆன்சர். 1.44 எங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, புதிய சராசரி 1.2ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது 1.44 ஆன்சர். அவ்வளோதாங்க. தெளிவா புரியுதுங்களா? சிம்பிளான கணக்கு தான், ரொம்ப ஈஸி. இதெல்லாம் அப்படியே கொஸ்டினாக கேட்பாங்க, சரிங்களா? ஸோ மறுபடியும் பாருங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. இவன் என்ன சொல்லிட்டான், ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3.6ன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு நம்பராக கூடயும் 3 வகுக்கிறேன்னு சொல்லிட்டான். இது நம்ம போன கிளாஸ்ல பார்த்துட்டோம். வகுணும்னா நீங்க டைரக்டா அந்த திட்ட விலக்கத்தோட வகுத்துடலாம். வகுத்தா எனக்கு 1.2ன்னு வந்துருச்சு ஆன்சர். ஃபர்ஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு திட்ட விலக்கம் 1.2ன்னு கிடைச்சிருச்சு. இதுக்கு என்ன கேட்கிறான்னா இதோட விலக்கு வர்க்க சராசரின்னு கேட்கறான். விலக்கு வர்க்க சராசரினா ஒன்றும் கிடையாது, திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும், அவ்வளவுதான். 1.2 1.2ஆல பெருகுனா 1.44. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவா புரியுதா? ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப சிம்பிள், சரிங்களா? இது புது புக்ல இருக்கிற கணக்கு. அடுத்தது இது இன்ட்ரோலே நம்ம பார்த்தோம். இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், ஈஸியா இருக்கும். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல் மாதிரி இருக்கும், அதை கை வச்சிங்கன்னா ஃபர்ஸ்டே ஆல்னு கேட்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம மேக்ஸ் வீடியோ நடத்திட்டு வரோம் குரூப் 4க்கு. நான் எப்போ வீடியோ போடுறேன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, கரெக்டாக? ஏன்னா டைம் இல்லை, சரிங்களா? ஸோ அப்போ நான் வீடியோ போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்காரனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவான், Minnal Vega Kanitham த்தில் இந்த வீடியோ போட்டிருக்காங்கன்னு. நீங்கள் அங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஃபியூச்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டுப்பா. அடுத்தது 84வது கேள்வி. ஒரு புள்ளிவிவரத்தின் திட்ட விலக்கம் 1.6 எனில் அதன் விலக்க வர்க்க சராசரி. இந்த விலக்க வர்க்க சராசரிக்கு பரவற்படின்னு பழைய புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. இது ஒரிஜினல் கேள்விங்க. ஒரிஜினல் கேள்வியில் இப்படிதான் கொடுத்துருப்பான். 2019 குரூப் 3 எக்ஸாம். இது வந்து குரூப் 4 கொஸ்டினே தாங்க, சேம் சிலபஸ். ஓகேவா? ஸோ அந்த எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 10th old புக்லையும் இருக்கு. சரிங்களா? ரைட். இப்போ டைரக்டா அவன் திட்ட விளக்கம் 1.6ன்னு சொல்லிட்டான். இதுக்கு விளக்க வர்க்க சராசரி கேட்கறான். விளக்கம் இந்த பாருங்க, இங்க திட்ட விளக்கம், விளக்கம், இதுக்கு வர்க்கம் கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். விளக்கத்தை வர்க்கம், வர்க்கம்னா ஸ்கொயர் பண்ணணும். அப்ப திட்ட விளக்கத்தை ஸ்கொயர் பண்ண சொல்றான், அவ்வளவுதான். இப்போ 1.6க்கு உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? சார் எனக்கு வந்து ஸ்கொயர் பண்ண தெரியாது சார் அப்படின்றவங்களுக்கு நான் இந்த ஷார்ட்கட் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஏன்னா எல்லா கணக்கும் நான் அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் 1.6 நான் என்ன வச்சுக்கிறேன், 16ன்னு வச்சுக்கிறேன். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அதை நான் லாஸ்ட்டாக ஆன்சரில் வச்சுக்கலாம். சரிங்களா? 16க்கு ஸ்கொயர் பண்ணணும். இந்த 16க்கு ஸ்கொயர் பண்ணணும்னா ரொம்ப ஈஸிங்க. மொதல் நம்பர் என்ன இருக்கு, 1ன்னு இருக்கு. 1 அதே என்னால பெருக்கிங்க. 1 1 1 தான் வரும். அப்ப 0 1ன்னு போட்டுங்க. சரியா? அடுத்தது ரெண்டாவது எண் 6ன்னு இருக்கு. 6 அதே என்னால பெருக்கிங்க. 6 6 36. 36 ரெண்டு டிஜிட்ல வந்து அப்படியே போட்டுக்கலாம். ஒருவேளை இப்போ போன கணக்குல ஒரே டிஜிட்டா வந்துச்சுன்னா 0 போட்டுக்கணும். சரிங்களா? சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இப்போ இந்த எண்ணெய் பெருக்கி 4 தான் வருதுன்னா 0 4ன்னு போடணும். இங்க 6ன்னு இருக்கு, 6 6 36, ரெண்டு டிஜிட் வருது, அப்படியே போட்டுக்கலாம், 0லாம் போட வேண்டியதில்லை. சரியா? புரியுதுங்களா? புரியுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். ஓர் 6 6, 6 கூட 2 பெருக்குன்னா 12. இந்த 12 என்ன பண்ணும், ஒரு ஸ்தானம் விட்டு அடுத்த நம்பராக கூட கீழே கூட்டிக்கணும். அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ரைட். இப்போ கூட்டுங்க. 6, ஓகே இருங்க கீழே இதுமா 6 3 2 கூட்டினா 5, அதுக்கப்புறம் 2, 256. அவ்வளோதான். 16 மாதிரி 256, அவ்வளோதான். பாருங்க, அடுத்த செகண்ட் வந்துடும். ரொம்ப ஈஸி. கரெக்டா? ரைட். இப்போ இவன் புள்ளி வச்சிருக்கான். என்னன்னா 1.6ன்னு புள்ளி வச்சிருக்கான். அதாவது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருக்கான். இதை ஸ்கொயர் பண்றதால இன்னொரு ஸ்தானம் தள்ளி நீங்க புள்ளி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ 2 ஸ்தானம், அப்ப 2.56. சப்போஸ் சார் இந்த இடத்துல 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருந்தா 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸ்கொயர் பண்ணா அப்படியே இரட்டிப்பா மாத்திடணுங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஸோ ஒரு ஸ்தானம்னா நீங்க 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். 2 ஸ்தானம் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட்டுப்பா. அப்போ 2.56 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடே எவ்வளவு ஈஸியா இருக்குது பாத்தீங்களா? சூப்பர்ப்பா. அடுத்த கேள்வி போறதுக்கு முன்னாடி இதை அழிச்சு விட்டுருவோம். சரிங்களா? அழிச்சாச்சு. அது இதையும் பாருங்களா, இங்கே டிஸ்டர்பன்ஸ். இது வந்து 2020 டிஎன்பிசியில கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? ஒரு புள்ளி விபரத்தின் விலக்கு வர்க்க சராசரி 6.25 எனில் அதன் திட்ட விலக்கம் என்ன? அடக்கடவுளே, அப்படியே உல்டா பண்ணிட்டான்பா. இங்க பாருங்களேன், இந்த கேள்வியில திட்ட விலக்கம் 1.6ன்னு சொல்லிட்டு விலக்க வர்க்க சராசரி கேட்டான். சரிங்களா? ஆனா இந்த கேள்வியில என்ன பண்ணிருக்கான், விலக்க வர்க்க சராசரி கொடுத்துட்டான், திட்ட விலக்கத்தை கேட்கிறான். நான் போன கேள்வியிலே சொல்லிட்டேன், திட்ட விளக்கம் கொடுத்துட்டு விலக்க வர்க்க சராசரின்னு கேட்டா திட்ட விளக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும், அப்படிதானேங்க? எஸ். இப்போ விலக்க வர்க்க சராசரி கொடுத்துட்டான், அதாவது திட்ட விளக்கத்தை ஸ்கொயர் பண்ணி கொடுத்துட்டான். திட்ட விளக்கத்தை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்படி வச்சுக்கிறேன், இருங்க உங்களுக்கு புரியுற மாதிரி வச்சுக்கிறேன், இதெல்லாம் வேணாம். இப்போ திட்ட விளக்கம்னா எக்ஸ்ன்னு வச்சுப்போம், ஓகேவா? இதை ஸ்கொயர் பண்ணா அதுதான் விலக்க வர்க்க சராசரி, கரெக்டா? அதோட விடை தான் 6.25ன்னு சொல்லிட்டான். இப்போ எனக்கு இந்த திட்ட விளக்கம் வேணும், சரிங்களா? ரைட். இப்போ ஒன்று உங்களுக்கு ஃபார்மேட் தெரியும்னா இந்த ரெண்டு என்ன பக்கம் போனால் ரூட் எடுக்கணும். அதாவது 6.25க்கு ரூட் எடுத்தா ஆன்சரு. அடக்கடவுளே, எங்களுக்கு பெருகவே தெரியாது, இதுல ரூட் எடுக்க சொன்னா நான் எங்க போய் அடிச்சுக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணலாம், இருக்கவே இருக்குது ஆப்ஷன் மச்சாக்கள், அதை வச்சு நம்ம ஆன்சர் போட்டுடலாம், சரிங்களா? நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இருக்க ஒரே பெனிஃபிட் என்னன்னா ஆன்சர் 4ல் 1, அது போதும், அதை வச்சு நம்ம ஆன்சர் போட்டுருவோம். புரியுதா? நான் நார்மல் மெத்தேடு சொல்லிட்டேன். விளக்க வர்க்க சராசரி கொடுத்து திட்ட விளக்கம் கேட்டானா அந்த விளக்க வர்க்க சராசரிக்கு ரூட் எடுத்தா ஆன்சர், ஓகேவா? ரைட். எனக்கு ரூட்லாம் எடுக்க தெரியாது சார் அப்படின்றவங்களுக்கு வாங்க ஆப்ஷன் வச்சு போடுவோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கான், 2.5. இது வந்து திட்ட விளக்கம், கரெக்டா? இப்போ ஆப்ஷன்ல இருக்கிறது 2.5ஆ இல்லை 0.25ஆ இல்லை 3.25ஆ இல்லை 3.5ஆ, இதில் ஏதோ ஒன்று திட்ட விளக்கம், கரெக்டா? புரியுதுங்களா? ரைட். அப்போ இது திட்ட விளக்கம்னா இதை ஸ்கொயர் பண்ணா எனக்கு 6.25ன்னு வரணும். எந்த ஆப்ஷனுக்கு வந்து அதான் ஆன்சர், ரெண்டுலாம் வராது, ஒரு ஆப்ஷனுக்கு தான் வரும், சரிங்களா? நான் அப்படியே தைரியமா நீங்க போடலாம், ஓகேவா? புரியுதுங்களா? சரிப்பா. அப்போ நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ ட்ரை பண்ணுவோம். 2.5, இதை நான் நேரு அந்த புள்ளி வைக்க வேண்டாம், 25 ஸ்கொயர் பண்றேன். 25 ஸ்கொயர் பண்ணா உங்களுக்கு தெரியலனா கூட நம்ம மெத்தட்லேயே போட்டுப்போம். முதல் லெட்டரை ஸ்கொயர் பண்ணும், 2 இருக்குது, 2 அதே நில பெருக்கணும், 2 2 4 0 4ன்னு போட்டுக்கிறேன், ஓகேவா? அடுத்த லெட்ரு 5 இருக்குது, 5 அதே நில பெருக்கணும், 5 25, 2 லெட்டர் வந்துருச்சு, அப்படியே போட்டுக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் அப்படியே ஒரு முறை பெருக்கிங்க. 1 5 5 2 10 12 20, கரெக்டா? 20 என்ன பண்ணோம், ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே போட்டு கூட்டிக்கணும், அவ்வளோதாங்க. அப்போ கூட்டுங்க, 5 2 6, அடக்கடவுளே 625 வந்துருச்சு. இப்போ வாங்க வாங்க மறுபடியும் வாங்க, நம்ம ஆப்ஷன்ல என்ன எடுத்தோம், 2.5, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி எடுத்துருக்கோம், கரெக்டா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருந்தா நீங்க ஸ்கொயர் பண்ணிட்டா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அப்படிதானேங்க? அப்ப 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 6.25, 100% ஆன்சர் வந்துருச்சு. கண்ணை முடின்னு ஆப்ஷனே டிக் பண்ணிட்டு அடுத்த ஆப்ஷனுக்கு போயிடுங்க, அவ்வளவுதான்ப்பா. அடாடா பரவாயில்லையே.
இது புரியுதுங்களா சார்? எனக்கு ரூட் எடுக்க தெரியும் சார் அப்படின்னா ரூட் எடுத்து ஆன்சர் போட்டுங்க. ரூட் வராதுங்க ஆப்ஷன் வச்சு போட்டுங்க, கரெக்டாக வரும். சரியா? சரிப்பா சரிப்பா. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து 86வது கேள்வி. இவ்வளோண்டு புரியுதுல்ல? ஒரு ஹோம்ஒர்க் கொடுப்போமே, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பார்த்துருவோம். ஒரு புள்ளி விவரத்தின் விலக்க வர்க்க சராசரி 12.25 எனில் அதன் திட்ட விலக்கம் 10th old புக்கில் கேட்டிருக்காங்க. So new book, old book, old question paper எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ விலக்கு வர்க்க சராசரி 12.25 கொடுத்துட்டான், திட்ட விலக்கம் கேட்குறான். அப்படின்னு என்ன பண்ணோம்? ஒன்று ஆப்ஷன்ல இருக்கிறது தான் திட்ட விலக்கம். இப்போ 3.5, 3, 2.5, 3.25ன்னு கொடுத்துருக்கான். இதுல எதுவோ அதுக்கு நீங்க ஸ்கொயர் எடுத்து வரக்கூடிய ஆன்சர் 12.25ன்னு வந்துச்சுன்னா அதுதாங்க ஆன்சர். எனக்கு இது ரூட் எடுக்க தெரியாது உங்களுக்கு. ரூட் எடுக்க தெரிஞ்சால் 12.25க்கு ரூட் எடுத்தால் ஆன்சர் கிடச்சிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஹோம்ஒர்க் தான் ஜஸ்ட் போடுங்க. நான் சொன்ன மெத்தேடில் கண்டிப்பாக ஆப்ஷனில் ட்ரை பண்ணுங்க, பர்ஃபெக்டாக வரும். ஆப்ஷன் ஏ 3.5, பி 3, சி வந்து 2.5, டி வந்து 3.25. இதில் ஆப்ஷன் பி வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா 3 ஸ்கொயர் பண்ணால் 3 3 9 தான் வரும். இவன் 12.25ன்னு கொடுத்துருக்கான். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா இன்னொரு கீ பாயிண்ட்டு கிடச்சிருச்சு. என்னன்னா இப்போ நான் 3 எடுத்தேன், 3 ஸ்கொயர் பண்ணால் 9ன்னு வருது. ஆனால் ஆன்சரு 12.25. அப்போ 3 ஆன்சர் இல்லை, 3 வரல, ஏன்னா 9 தான் வருது 3 ஸ்கொயர் பண்ணா. அது கீழே ஆப்ஷன் பியில் 2.5ன்னு கொடுத்துருக்கான். 3 வரலன்னா 2.5 வருமா? கம்மியான நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பாருங்க, ஒரே இதுல ரெண்டு ஆப்ஷனும் மீட் பண்ணிட்டேன். இப்போ ஆப்ஷன் ஏவா பியா, அவ்வளோதாங்க. நீங்க ஆப்ஷன் ஏ ட்ரை பண்ணுங்க, வந்தா அதான் ஆன்சரு, வரலன்னா டி ட்ரையே பண்ண வேணாம், அதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. இப்படிதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடிச்சு போயிடணும். சரிங்களா? ஸோ எதெல்லாம் ஒமிட் பண்ண முடியுமோ, ஆப்ஷன் எதெல்லாம் ஒமிட் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துருங்க. சரியா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுப்பா. ஹோம் மார்க்கு 86வது கணக்கு மறக்காம போடுங்க, நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்புங்க. சரிங்களா? என்னன்னா இங்க பாருங்களேன், 87வது கேள்வி. அது வரைக்கும் புரியுதா? 4 கணக்கு போதும், அது போதும், அது புரிஞ்சாவே போதும். அடுத்தது இது 10th new book பேக்ல கொடுத்துருக்கான். இது இருங்க, இதை முடிச்சுட்டு வாரேன், இந்த கணக்கு முடிச்சுட்டு வரட்டுமா? ரைட், இதை முடிச்சுட்டு வரேன். 89வது முடிச்சுட்டு வாரேன். முதல் 10 இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி காண்க. 2020 TNPSCல கேட்டிருக்கான். என்ன கேட்கிறான்? முதல் 10 இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி. நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஒரு திட்ட விலக்கம் கொடுத்துட்டு அதுக்கு விலக்க வர்க்க சராசரி கேட்டா அந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ண சொன்னேன். இதான தேரி, புரியுதுங்களா? ரைட். அப்போ அந்த மாதிரி திட்ட விலக்கம் கொடுத்துட்டு விலக்க வர்க்க சராசரி கேட்டா நான் திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஆனா இங்க திட்ட விலக்கம் கொடுக்கல, மாறா முதல் 10 இயல் எண்கள் கொடுக்குறான். அதோட விலக்கு வர்க்க சராசரி கேட்குறான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? 10th new book பேக்கில் இருக்குது, 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். உங்களுக்கு சராசரி தெரிஞ்சால் அது ஈஸி தான். நம்ம இன்னும் அந்த சராசரியில் ஃபார்முலா பேஸ் பண்ணி இன்னும் சொல்லலை, அது சொல்லும் போது புரிஞ்சுப்பீங்க. இப்போதைக்கு பாருங்களேன், இந்த மாதிரி முதல் எண் இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி, இந்த 10க்கு பதிலாக நான் என்னன்னு வச்சுக்கிறேன். இது ஒரு சின்ன ஃபார்முலா தாங்க, இதுவே ஷார்ட்கட் தான். அதனால தான் நான் ஃபார்முலாவே சொல்லிடுறேன், சரிங்களா? ஏப்பா ஃபார்முலா சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, ஏன்னா நீங்கள் ஷார்ட்கட்டே இதுதான், ரொம்ப ஈஸி. என்னன்னா முதல் எண் இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி அப்படின்னா இப்போ இந்த எண்ணை என்ன பண்ணோம், எண்ணை ஸ்கொயர் பண்ணிட்டு 1 கழிச்சு 12ஆல பெருகணும் வகுத்தா அதுதான் விலக்க வர்க்க சராசரி. என்னது? இங்க பாருங்க, முதல் எண் இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி. இது ஒரு ஃபார்முலாவே புக்கில் கொடுத்துருப்பான். மேபி நம்ம எக்ஸாம் கூட இது கேள்வியா கேட்டுருவோம், அதுக்கு நான் தெளிவா சொல்றேன். முதல் எண் இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரின்னு உங்களுக்கு கேள்வி கேட்டான்னா அந்த எண்ணை ஸ்கொயர் பண்ணி 1 கழிச்சுக்கோங்க, 12ஆல வகுத்துக்கங்க, அவ்வளவுதான்ப்பா. புரியுதா? ஸோ எண்ணை ஸ்கொயர் பண்ணி 1 கழிச்சு 12ஆல வகுத்தா அதுதான் இதுக்கான விடை. புரியுதா? இது ஃபார்முலா. ஓகே, ஏன்னா இது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, நான் இப்போ அப்ளை பண்ணும்போதே நீங்களே பாருங்க இவ்வளோதானா அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ பாருங்க, முதல் 10 இயல் எண்களின் விலக்கு வர்க்க சராசரி. இந்த முதல் எண் இயல் எண்கள்னு சொல்ற மாதிரி 10 கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்ணுவோம், 10 ஸ்கொயர் பண்ணி 1 கழிச்சு 12ஆல வகுக்கணும், அவ்வளோதாங்க. அப்போ 5 5 100, 100ல 1 கழிச்சா 99, கரெக்டா? 99 வகுத்தல் 12 அடிக்க முடியுமா? முடியாது. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. அங்க பாருங்க, 99/12, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ புரியுதுங்களா? ரைட். இப்போ பாருங்க, இதே ஹோம்ஒர்க் ஒன்று கொடுத்துருங்க, நீங்களே போடுங்களேன். 88வது கேள்வி, முதல் 5 இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி என்ன அப்படின்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன், என்ன ஸ்கொயர் பண்ணி 1 கழிச்சு 2 12ஆல வகுக்கணும். அதே தான். இப்போ பாருங்க, ஆன்சர் வந்துருச்சா பாருங்க. ஆப்ஷன் ஏ 1, பி 2, சி 2.25, டி வந்து 5. மறக்காம ஆப்ஷன் போட்டுருங்க. சரி, எனக்கு கொஞ்சம் புரியலனா அதோ ஒரு கணக்கு நடத்துறேன் பாருங்க. இது 10th new book பேக்ல கொடுத்துருக்காங்க. முதல் 20 இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி அப்படின்னு கேட்டோம், சரிங்களா? அப்ப முதல் இயல் எண்கள்னா அந்த 20 இருக்கு இல்லையா, 20 ஸ்கொயர் பண்ணி 1 கழிச்சு 12ஆல வகுத்துக்கணும், அவ்வளவுதான்ப்பா. அப்போ 20 ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? 20 20 20 என்ன வரப்போகுது? 4, 400ன்னு வரும். இது ரொம்ப ஈஸி. 0 இருந்தா அந்த 0 விட்டுருங்க, 2 ஸ்கொயர் பண்ணுங்க, 2 2 4, இந்த 0 2 போட்டுங்க, 400. புரியுதுங்களா? ஸோ 400 மைனஸ் 1. 400ல் 1 போச்சுன்னா என்ன வரப்போகுது? 399ன்னு வரப்போகுது. நம்ம கீழே போட்டுக்கலாமா? 399 டிவைட் பை 12. போன டிஎன்பிஎஸ்சி 2020 இப்படி தான் கேட்டிருந்தான். சரிங்களா? அது பாருங்க, இந்த இது கூட கொடுத்துருக்கேன். இது 2020 பார்த்தா 99 வகுத்தல் 12ன்னு கொடுத்துட்டா நம்ம டிக் பண்ணிடலாம். பட் நம்ம புக் பேக்கில் வந்து இதை சுருகி இருக்காங்க. சரிங்களா? அப்போ இதை சுருகி இருக்காங்கன்னா நம்ம சுருகலாம் வாங்க, ரொம்ப ஈஸி. சரிங்களா? இது பாருங்க, நம்ம அப்ராக்சிமேட்லி போட்டாவே ஆன்சர் வந்துடும். இந்த 12 ஒரு 12 12 12 12 24, 24 ஒரு 12 36. கரெக்டா? அப்போ 3 12ன்னு வருமா? கரெக்டா? 39ல் 36 போயிடுச்சு, மீதி 3 இருக்கும், பக்கத்தில் போட்டுங்க. இப்போ இதே மாதிரி போடுங்க, 12 12 24, 24 ஒரு 12 36. அப்போது மறுபடியும் 3 முறை போயிடுதா? 36. மீதி எவ்வளோ இருக்கும்? மீதி 3ன்னு இருக்கும். கரெக்டா? புரியுதுங்களா? ரைட். அந்த 3 இப்படி போட்டுக்கிறேன். கரெக்டுங்களா? ரைட். இல்லை 3 தானேங்க, 36. இல்லை இல்லை 3 வராது, 2 தானே வரும். இல்லை 2ஆ? என்னங்க உளற நானே? இல்லை இல்லை 3 தான் வரும், உளற நான் தான். கரெக்டா? சரி ரைட்டு. 33.3ன்னு வருதுங்களா? அப்படியே இருக்கட்டும், அப்படியே வாங்க. இங்க பாருங்க, 33ல ஆப்ஷன் டி மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த அதுக்கப்புறம் இருக்கிறதுல நீங்கள் கன்சிடரே பண்ண வேணாம். 33 33ன்னு பார்த்தா ஆப்ஷன் ஏ பி சி டிலே இல்லை, இதில் மட்டும்தான் இருக்குது. சப்போஸ் 399 வகுத்தல் 12 கொடுத்துட்டா மேட்ரே இல்லை, டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இன்னும் சுருக்க சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்டெப் நீங்கள் சுருக்குனாவே போதும், ஆன்சர் போட்டுற முடியும். கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன் இந்த விளக்க வர்க்க சராசரியில். ஸோ அடுத்த கிளாஸில் வந்து இன்னும் நிறைய மாடல் 10th புக்கில் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். ஏன்னா இதே மாறுபாடு கெழுன்னு ஒன்று வரும், கூட்டு சராசரின்னு வரும், திட்ட விளக்குன்னு வரும். இந்த மூணுத்துக்கு ரிலேஷன்ஷிப் கேட்டிருப்பாங்க. அது ஒரு வீடியோவில் பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம முடிச்ச மாதிரி தான். ஸோ ஒரு மாடல் தெளிவாக சொல்லிட்டேன், புரியுதா இல்லையான்னு தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த யூடியூப்ல தேடினாலும் இந்த கிளாஸ்லாம் எடுத்துருக்கவே மாட்டாங்க, மேலோட்டமாக ஏன்னா ஒன்று சொல்லிட்டு போவாங்க. நம்ம தான் டெப்த்தாக கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களை பெருசெல்லாம் கேட்கல, ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகே நான் சொல்கிறது புரியுதுப்பா அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக நடத்துவேன் இல்லையா? அதுக்காக புரியுதா இல்லையான்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.